السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى: إنك ميت وإنهم لميتون. صدق الله العظيم. புகழ் புகழ்ச்சிகள் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்து உண்டாகட்டுமாக. மேலும் தகரங்களாக இருந்த மனிதர்களை தங்கங்களாக மாற்றிய ஈருலகத்துக்கும் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய மதரசாவினுடைய ஹசரத் கிபிலா பெருந்தகை அவர்களே, இன்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டினுடைய புகாரியில் பதினெட்டாவது புகாரி ஷரீஃப் மஜ்லிஸிலே நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். இந்த புகாரியினுடைய மஜ்லிஸ் என்பது ஒரு மிக பெரிய சிறப்பான ஒரு மஜ்லிஸாக இருக்கிறது. இந்த மஜ்லிஸில் நாம் புகாரியை ஓதுகிறோம். இதன் காரணமாக நமக்கு ஏராளமான பிரச்சனைகள், நமக்கு இருக்கக்கூடிய ஏராளமான தொல்லைகள் எல்லாம் இந்த புகாரி ஷரீஃபின் மூலமாக, தீராத நோய்கள் எல்லாம் இந்த புகாரி ஷரீஃபின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு தீர்த்து வைக்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த புகாரி ஷரீஃபினுடைய அந்த பரக்கத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா இந்த ஊரை செல்வ செழிப்போடும் வைத்திருக்கின்றான். மேலும் இதைவிட அல்லாஹு தஆலா இந்த ஊரை செல்வ செழிப்புமாறு ஆக்கி வைப்பானாக. இன்று ஓதப்பட்ட இந்த புகாரியில் ஏராளமான விஷயங்கள், எண்ணில் அடங்காத விஷயங்கள் ஓதப்பட்டன. அதில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த புகாரியில் ஓதப்பட்டது. ஒரு கவலைக்குரிய விஷயம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத் தருவாயை பற்றி இன்று புகாரி ஷரீஃபில் ஓதப்பட்டது.
மரணம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் கண்டிப்பாக வந்தே தீரும். எவ்வளவு பெரிய கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, மரணம் என்பது அல்லாஹு தாலா குரானிலே சொல்லுவான், குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். அதற்கு முன்பதாக சக்கராத்துடைய நிலை என்பது ஒரு கடுமையான வலி, ஒரு கடுமையான நிலை. அந்த நிலையை தான் ஈருலகத்துக்கும் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீலே ஜனாசா தொழுகையை தொழ வைத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தலைவலி ஏற்படுகிறது. இந்த தலைவலி ரசூலுல்லாவிற்கு எப்பொழுது ஏற்படுகிறது என்று சொன்னால், இது சஃபருடைய கடைசி வாரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைவலி ஏற்படுகிறது. ஏற்படக்கூடிய சமயத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குவதற்கு ஆசைப்படுகிறார்கள். தன்னுடைய எல்லா மனைவியிடத்திலும் சென்று, நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் தங்குவதற்கு ஆசைப்படுகிறேன், அங்குதான் நான் இருக்க வேண்டும், அதனால் நான் அங்கு சென்று இருக்கலாமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனைவியிடத்திலும் அனுமதி கேட்கிறார்கள். எல்லா மனைவியும் ரசூலுல்லாவிற்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிற்கு சென்று அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்குதான் இருக்கிறார்கள். கடைசி நேரம் வரை ரசூலுல்லாவுடைய அந்த கடைசி தருவாயில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில் ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். ஆயிஷாவுடைய மடியில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டு சொல்கிறார்கள், யா ஆயிஷாவே, எனக்கு தலைவலி கடுமையாக இருக்கிறது, என்னால் தலைவலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை சொன்னவுடன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஈர துணியில் ஒரு துணியை எடுத்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த தண்ணீர் அந்த துணியை முக்கி பிழிந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தலையில் வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ்விற்கு தலைவலி மட்டும் கிடையாது, மேலும் செல்ல செல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காய்ச்சல் உஷ்ணம் அதிகமாகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சலால் அவதிப்படுகிறார்கள். தலைவலி ரசூலுல்லாஹிற்கு அதிகமாகிவிட்டது. இந்த தலைவலி காய்ச்சல் அதிகமானவுடன் நாயகத்தை பார்ப்பதற்காக ஏராளமான நபர்கள் வருகிறார்கள். அதில் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூலுல்லாஹை பார்ப்பதற்காக வருகிறார்கள். வந்து அவர்கள் ஒரு விஷயத்தை அறிவிப்பார்கள். நாங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, ரசூலுல்லாஹிற்கு காய்ச்சல் தலைவலி அதிகமாகிவிட்டது, கடும் உஷ்ணமாக இருக்கிறது, இதை பார்ப்பதற்காக ரசூலுல்லாவை பார்க்க நாங்கள் வந்தோம். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் நாங்கள் நின்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்த்திருக்கக்கூடிய அந்த போர்வைக்கு மேலாக ரசூலுல்லாஹ்வுடைய உஷ்ணம் எங்களுக்கு தெரிகிறது. அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காய்ச்சல் அதிகமாகிவிட்டது என்று ரிவாயத் செய்கிறார்கள். அப்பொழுது எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நேரத்தில் வலி, அந்த காய்ச்சலினுடைய உஷ்ணத்தினுடைய அந்த வலி ரசூலுல்லாஹிற்கு எந்த அளவிற்கு ஏற்பட்டிருக்கும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் ஈருலகத்துக்கும் தலைவர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், அவர்களுக்கே இப்படிப்பட்ட ஒரு சக்கராத்துடைய நிலை என்று சொன்னால் நம்முடைய நிலையை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹிற்கு காய்ச்சல் அதிகமாகிறது, துண்டை எடுத்து தலைவலி அதிகமாகிறது, துண்டை எடுக்கிறார்கள், இறுக்கு தலையில் கட்டுகிறார்கள், தலைவலி நிற்கவில்லை, மேலும் அதிகமாகிறது, காய்ச்சல் மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி நேரம். மேலும் ரசூலுல்லாஹிற்கு பதினேழு வக்துகள் பாக்கி இருக்கிறது. ரசூலுல்லாஹிற்கு இன்னும் பதினேழு வக்துகள் தான் பாக்கி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி அந்த ஐந்தரை நாட்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் ஏராளமான கஷ்டங்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஆயிஷாவே தொழுகைக்கு நேரமாகி விட்டதா என்ன கேட்டாங்க? ஆயிஷாவே தொழுகைக்கு நேரமாகி விட்டதா என்று கேட்டவுடன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக வேண்டிதான் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் வருவீர்கள் என்று மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியவுடன் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குளிக்கிறாங்க, ஒழு செய்து விட்டு வராங்க. மீண்டும் நாயகர் மயக்கமுற்று விழுகிறார்கள். மீண்டும் நாயகர் மயக்கமுற்று விழுந்து விடுகிறார்கள். இதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஐந்து முறை கேட்கிறார்கள் கேட்கிறார்கள் மயக்கமுற்று விழுகிறார்கள். நாயகம் கேட்கிறார்கள், மயக்கமுற்று விழுகிறார்கள். அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த காய்ச்சல், உஷ்ணம், அந்த அளவிற்கு கடுமையான தலைவலி, சக்கராத்துடைய நேரம் நாயகத்திற்கு நெருங்கிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்தில் சொல்கிறார்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்க சொல்லுங்கள், என்னுடைய உற்ற தோழரான அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்க சொல்லுங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் ஏவுகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் தொழ வைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் உங்களை அந்த காய்ச்சலுடைய நேரத்தில் உங்களை பார்த்தவுடன் அவருடைய கண்கள் கலங்கிவிட்டது, அவர் மிக பலவீனமானவர்கள். நீங்கள் நின்ற இடத்தில் சென்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நிற்கச் சொன்னால் நிற்க மாட்டார்கள், தடுமாறி விடுவார்கள், மிக பலவீனமானவர்கள் என்று அந்த ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுக்கிறார்கள். மீண்டும் நாயகம் சொன்னார்கள், அபூபக்கர் சித்திக் தான் தொழ வைக்க வேண்டும் என்று. அதே போன்று ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காய்ச்சல் மிக அதிகமாகிவிட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏவியவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற அந்த இடத்தில் சென்று அபூபக்கர் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஷ்ணம், அந்த காய்ச்சல், தலைவலி அதிகமாகிவிட்டது. ரசூலுல்லாஹால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு காய்ச்சல், அந்த அளவிற்கு தலைவலி ரசூலுல்லாஹிற்கு ஏற்பட்டு விட்டது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்றே மூன்று நாட்கள் தான் எஞ்சி இருக்கிறது. எத்தனை நாட்கள்? மூன்றே மூன்று நாட்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எஞ்சி இருக்கிறது. அந்த நேரத்தில் தன்னுடைய ஈரக்கொலையான தன்னுடைய ஈரக்கொலை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைக்கிறார்கள். தன்னுடைய மகள் எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது அதிகம் பிரியம் கொண்டவர்களாக இருந்தார்கள்.
அந்த அளவிற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிகமாக ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது அதிகமாக பிரியம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஃபாத்திமாவை அழைக்கிறார்கள். அழைத்து இரண்டு விஷயம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு விஷயத்தை கூறும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். இரண்டாவதாக ஒரு விஷயம் கூறும் பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரிக்கிறார்கள். ஒரு விஷயம் கூறும் பொழுது அழுதார்கள், மறு விஷயம் கூறும் பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒன்றும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு புரியவில்லை. தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். ஒரு விஷயம் கூறும் பொழுது சிரித்தார்கள், மற்றொரு விஷயம் கூறும் பொழுது தங்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகிறார்களே, எதற்கென்று தெரியவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதற்கு பின்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி நாள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி நாள், இன்னும் ஒரே ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எஞ்சி இருக்கிறது. அந்த நாளிலே அந்த ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முஸல்லாவிலே இன்று தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரையை அகற்றி பார்க்கிறார்கள். திரையை அகற்றி ஒரு புன்முறுவலோடு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பின்னால் இருக்கும் சஹாபாக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புன்முறுவலோடு பார்க்கிறார்கள். பார்த்தவுடன் அதை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்து விட்டார்கள், சஹாபாக்களும் பார்த்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல்நிலை சரியாகிவிட்டது போல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஷ்ணம் தலைவலி எல்லாம் குறைந்து நாயகர் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி விட்டார்கள் என்ற ஒரு புத்த ஒரு மலர்ச்சியோடு புது மலர்ச்சியோடு சஹாபாக்கள் ஆனந்தத்தில் இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு நினைத்துக் கொண்டார்கள், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலைவைக்குத்தான் வருகிறார்கள், ரசூலுல்லாஹ் தொலைவைக்கு வருகிறார்கள் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த முஸல்லாவை விட்டு ஒதுங்குவதற்காக வேண்டி நினைக்கக்கூடிய சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாரா காட்டினார்கள், அங்கேயே நிற்கட்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும். ஒரு முக்கியமான விஷயம், கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், கடைசி நேரத்தில் கூட ரசூலுல்லாஹுடைய அந்த கடைசி நேரம், சக்கராத்துடைய நேரம், ரூஹு பிரிகின்ற நேரத்தில் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு தான் சஹாபாக்களை நசீஹத் செய்தார்கள். தொழுகையை விட்டு விடாதீர்கள், தொழுகையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை வசீத்து செய்தார்கள். இந்த கடைசி நேரத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தொழ வைப்பதற்கு வர முடியவில்லை, தொழுகைக்கு வர முடியவில்லை. இரண்டு தோழர்களுடைய உதவியால் இரண்டு தோழர்களுடைய உதவியால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோள் புஜத்திலே கை போட்டுக் கொண்டு தன்னுடைய இரு கட்டை விரல்களும் தரையிலே தேய்ந்த வண்ணமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு வருகிறார்கள். வந்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வலதுபுறம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டு தொழ வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த குரல் வரவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்தில் இருந்து கொண்டு சத்தமாக அல்லாஹு அக்பர் ஸமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று தக்பீர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி தருவாய். இதை பார்த்தவுடன் சஹாபாக்கள் ஒரு புன்முறுவல் பூத்தார்கள். ரசூலுல்லாஹ்விற்கு உடல்நலம் சரியாகிவிட்டது, தன்னுடைய வேலையை நாம் பார்த்துக் கொள்ளலாம். ஆங்காங்கே சஹாபாக்கள் வேலைக்கு சென்று விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மடியில் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சகோதரர் வருகிறார்கள். அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்தவுடன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மானையும் பார்க்கிறார்கள், அவருடைய மிஸ்வாக்கையும் பார்க்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் பார்க்கிறார்கள். பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புரிந்து கொண்டார்கள், ரசூலுல்லாஹிற்கு மிஸ்வாக்கு தேவைப்படுகிறது, ரசூலுல்லாஹிற்கு மிஸ்வாக்கு தேவைப்படுகிறது என்று விளங்கிக் கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் எடுத்து இருந்த அந்த மிஸ்வாக்கை எடுத்து தன்னுடைய உமிழ்நீர், தன்னுடைய பற்களால் அந்த மிஸ்வாக்கை மென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். கொடுத்து நாயகம் மிஸ்வாக் செய்கிறார்கள். மிஸ்வாக் செய்துவிட்டு நலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். நலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரூஹு பிரிந்து விட்டது. இந்த செய்தி எல்லா சஹாபாக்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது. எல்லாருக்கும் நாயகம் மௌத்தாகி விட்டார்கள், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்ற செய்தி தெரிவிக்கப்பட்டவுடன் எல்லா சஹாபாக்களும் நாயகத்தினுடைய அந்த ஜனாசாவை பார்ப்பதற்காக வருகிறார்கள். எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள் என்று கூறியவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யாராவது ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்கள் என்று கூறினால் அவருடைய தலையை நான் இங்கேயே எடுத்து விடுவேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். கூறியவுடன் அந்த நேரத்தில், சமயம் பார்த்த அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து அபூபக்கரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆறுதல் படுத்துகிறார்கள். எப்படி என்று சொன்னால், அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவார், வமா முஹம்மது இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் என்ற ஆயத்தை ஓதிவிட்டு அண்ணல் பெரும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக செல்லுவார்கள். சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த கஃன் துணியை விலக்கிவிட்டு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நெத்தியிலே முத்தமிடுவார்கள். முத்தமிட்டு சொல்லுவார்கள், திபுத்தல் ஹய்யித திபுத்தல் மையித்து, நலம்பெருமானா ஸல்லல்லாஹு நபி அவர்களே, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது மணந்தீர்கள், மரணத்திற்கு பின்பதாகவும் நீங்கள் மணக்கிறீர்கள் என்ற அழகான வார்த்தை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெத்தியிலே முத்தமிட்டு கூறுவார்கள். நாம் இந்த நேரத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், ஈருலகத்துக்கும் தலைவர், ஈருலகத்துக்கும் தலைவர் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அவர்களுடைய அந்த சக்கராத் நிலைமையே இந்த அளவிற்கு கடுமையான வேதனை, அந்த அளவிற்கு கடுமையான வேதனையாக இருந்தது. நம்முடைய நிலை, நாம் என்ன அமல் செய்திருக்கிறோம், நம்முடைய நிலைமை எந்தவாறு இருக்கும், நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா நிலைகளிலும் என்ன சக்கராத்து நிலையாக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தொழுகையை நசீஹத் செய்தார்கள், தொழுகையை எட்டி வைத்தார்கள் என்ற ஒரு நிலையாக இருந்தாலும் நாம் அதிக அதிகமாக தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. மேலும் சக்கராத்து நிலையில் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கலிமாவை நசீபாக்கி வைப்பானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த வழிமுறைகளை, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுன்னத்தை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.